பயங்கரமான ஃபைன். என்னதான் இருந்தாலும் அது நம்ம தாய் நாடுங்க. நம்ம என்னதான் தப்பு பண்ணாலும் நம்ம தாய் நம்மளை மன்னிச்சிருவா. ஆனால் இது அப்படி இல்லை, நம்ம சித்தி வீடு மாதிரி. ஏதாவது தப்பு பண்ணோம் டமீர்னு ஒரு போடு போட்டுருவா. அந்த மாதிரி தான் இது பண்ணிகிட்ருக்கேன்னா, அதனால உங்களுக்கு காற்று சவுண்டு தான் அதிகமாக இருக்கும் எனக்கு தெரியுது. ஆர்டர் போட்டாச்சு அலி எக்ஸ்பிரஸில். ஆல்ரெடி நம்ம வந்து அலி எக்ஸ்பிரஸில் ஆர்டர் போட்டு ஒரு பவுச் வாங்கிட்டு இருங்க. எப்படி இருக்குது? செம்மையாக இருக்கா? அப்படின்னு என்ன கூடுறோம் இங்கே இருங்க. சமோசா, வடை, போண்டா, உள்ளி வடை.
சின்ன வயசுல இருந்து ஒரு ஆசை. ஆசைன்னா பெரிய ஆசை, ஒரு பொருள் மேல. அதான் என் லைஃபோட target.
Guys, welcome back to our channel. நான் உங்கள் rider Surya. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டே வந்து 20, மார்ச் 20. ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் ரெண்டே ஆர்டர் தான் எடுத்திருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து கிளம்பியாச்சு. ஸோ டைம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3:45 ஆயிடுச்சு. 3 மணிக்கெலாம் போனோம், ஆனால் 3:45 ஆயிடுச்சு. ஸோ கிளம்பிட்டேன். ஸோ நம்ம வண்டியோட செட்டப் பாருங்கள். ஸோ கிளம்பிட்டுமா பார்த்தீங்களா? ஸோ எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. நேற்று நல்ல மழை. ஸோ வண்டி இப்படி தான் இருக்குது. மழை இன்னும் 2 நாள் இருக்குன்னு போட்டிருக்கு. 2 நாள் முடிஞ்ச பிறகு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட வேண்டியதான். ஓகேங்க, அப்படியே வந்து மோட்டோ விளாகில் பார்க்கலாம். 3 2 1. அண்ணா பூட்டாமல் போயிட்டான். கஷ்டப்பட்டு பூட்டினே. யார்ரா நீங்கள்? வேலைக்கு மேலே வாங்க. ஆ ப்ரோ போகலாம், எங்கனாலும் போங்க. ஸோ கிளம்பியாச்சு, மிரர் செக் பண்ணியாச்சு. எங்கே சாப்பிடையா?
அதான் நானும் கேட்குறேன், எங்க என்ன சாப்பிடணுமா ஃபஸ்ட்டு?
ஆ சரி போகலாம். ஆ அவன்கிட்ட அப்படி சொல்லிடுங்க. ஸோ சாப்பிட போகிறேங்க. இன்றைக்கி செய்யலை, ஏன்னா நேற்று நல்ல மழையில் நனைஞ்சிட்டு வந்தோம், ரொம்ப டயர்டாகிடுச்சு. ஸோ எதுவும் சாப்பிடலை. இப்போ போயிட்டு நீ கடையில் வாங்கிட்டு கடையில் சாப்பிட வேண்டியதான். சாப்பிட போயிட்டுருக்கோம். ஆங்கிள் எப்படி இருக்குன்னு தெரியல. ஏன்னா நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் அவசரமாக கிளம்புறதுனால மொபைலில் செக் பண்ணல ஆங்கிள் எப்படி இருக்குங்களா. பெங்காலி ஹோட்டல் போயிட்டு, அதான் நம்ம பங்காளி ஹோட்டல் இருக்காப்புலா, பங்காளி ஹோட்டலுக்கு போயிட்டு சாப்பிடும்போது உங்களுக்கு நான் செக் பண்ணிக்கிட்டேன் ஆங்கிள் கரெக்டாக இருக்கா இல்லையான்னு. அதேமாதிரி நாய்ஸ் கொஞ்சம் இருக்கும், ஏன்னா ரொம்ப காற்றுருக்கு. ஏன்னா மைக் அடாப்டர் இல்லாமல் தான் இப்போவும் உங்களுக்கு வ்ளாக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், மைக் அடாப்டர் இல்லாமல் தான் வ்ளாக் பண்ணிகிட்டு இருக்கேன்னா, அதனால உங்களுக்கு காற்று சவுண்டு தான் அதிகமாக இருக்கும் எனக்கு தெரியுது. ஆர்டர் போட்டாச்சு அலி எக்ஸ்பிரஸில். ஆல்ரெடி நம்ம வந்து அலி எக்ஸ்பிரஸில் ஆர்டர் போட்டு ஒரு பவுச் வாங்கிட்டு இருங்க. எப்படி இருக்குது? செம்மையாக இருக்கா? நம்ம இந்தியாவில் தான் அலி எக்ஸ்பிரஸ் கிடையாது, இங்கே உண்டு. இந்த பவுச் வந்து 3 ரியால், வெறும் 3 ரியால் தான். 72 ரூபா எவ்வளோ வருது. போகலாம்.
வெறும் 72 ரூபா தான் வருது. அதேமாரி நிறைய பொருள் இருக்குது. ஆனால் அலி எக்ஸ்பிரஸில் சைனா பொருளும் வருது. சைனா ப்ராடக்ட் தான், அலி எக்ஸ்பிரஸ் சைனாவோட இதுதான். அதனால கொஞ்சம் பெருசாக எதாவது ஆர்டர் போடும்போது கொஞ்சம் கவனமாக ஆர்டர் போடலாம் அப்படின்னு இருக்கேன். பட் இதெல்லாம் பிரச்சனை இல்லை. இப்போ மைக் அடாப்டர்லாம் ரேட்டு கம்மியாக தான் இருக்குது, 39 ரியால் தான். அதெல்லாம் நம்ம ஊர்லலாம் 2500 ரூபாவோ 2700 ரூபா வரும். நான் லாஸ்ட் மந்த்து நம்ம கோவா போயிட்டு வரும்போது நம்ம மைக் அடாப்டர் உடஞ்சிச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா 2999 ரூபா வாங்கியிருந்தேன். ஆனால் நான் மொதல் வாட்டை insta360 வாங்கும்போது அதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 2100. ஸோ அதோட ரேட்டு குறையன்னு பார்த்தா கூடிகிட்டே போகுது. ஏன்னா வந்து நான் அஃபிஷியலாக வாங்குவேன். ஸோ லோக்கலாக போய் வாங்க மாட்டேன், அஃபிஷியல் பேஜில் தான் வாங்குவேன். இப்போ insta360 official பேஜுக்கே போயிடுவேன். ஸோ நான் மட்டும் இல்லை, நம்ம கூட உள்ள ஒரு 4-5 பேரும் அப்படி தான், எல்லாமே அப்படி தான். கோப்ரோவும் அஃபிஷியல் பேஜில் தான் வாங்குவாங்களே தவிர ஃப்ளிப்கார்ட், அமேசான் அந்த அதெல்லாம் பார்த்தாலுமே ஒரிஜினல் தான் செக் பண்ணுவாங்க தவிர இந்த ரிஃபண்ட் காப்பி அந்த இதெல்லாம் வாங்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்குது நம்ம கேங் கொஞ்சம். ஸோ பார்ப்போம். வெயில் வேறு மூஞ்சில் சுள்ளுன்னு அடிக்குதா. சரிங்க, நான் அப்படி பங்காளி ஹோட்டல் போயிட்டு உங்களுக்கு நான் விளாக் கண்டினியூ பண்ணுறேன். ஓகே. பண்ணாலும் பயங்கரமான ஃபைன். நம்ம சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா நானே நிறையா வாட்டி சிக்னல் பிரேக் பண்ணி போயிருக்கேன். சும்மா அங்கேயும் இங்கேயும் அங்கே இங்கேயும் அங்கே இங்கேலாம் போவேன். ஆனால் இங்கே அப்படிலாம் ஓட்டணுன்னா ஃபைன். என்னதான் இருந்தாலும் அது நம்ம தாய் நாடுங்க. நம்ம என்னதான் தப்பு பண்ணாலும் நம்ம தாய் நம்மளை மன்னிச்சிருவா. ஆனால் இது அப்படி இல்லை, நம்ம சித்தி வீடு மாதிரி. ஏதாவது தப்பு பண்ணோம் டமீர்னு ஒரு போடு போட்டுருவா. அந்த மாதிரி தான் இது. தாய்க்கும் சித்திக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. தாய் அடிக்க மாட்டாளான்னா ஃபைன்லாம் போட மாட்டாங்களான்னா போடுவாங்க, அன்பாக போடுவாப்புல. ஆனால் இந்த மாதிரி இருக்காது. ஏன்னா இங்கெல்லாம் போட்டால் சிக்னல் பிரேக் பண்ணால் 3000 ரியாலு, லைசன்ஸ்லாம் ஓட்டினா 2000 ரியாலு, இந்த மாதிரி நிறையா ஃபைன்ஸ் இருக்குது. எனக்கு என்ன அந்த ஃபைன்ஸை பற்றி பெருசாக தெரில. நான் ஏதாவது தெரிஞ்சுச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். சரிங்க, ஷேர் பண்ணுறேன் இந்த வீடியோவில். இந்த வீடியோவில் இல்லை, இனிமேல் வர வீடியோஸில் ஷேர் பண்ணுறேன். ஸோ இனிமேல் வர வீடியோஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் பார்க்க முடியும். ஸோ அதனால் இப்போவுமே நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதே கீழே போய் சப்ஸ்கிரைப்னு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்னு போட்டுருங்க. அப்புறம் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ஆன் பண்ணி விட்டால் தான் நம்ம போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். அப்படின்னா தான் உங்களுக்கு மறக்காமல் பார்க்க தோணும். யா ப்ரோ, என்ன வாங்க போகிறீங்க? இது வேண்டாம் எனக்கு, இதுதான் என் ரூம்லேயே இருக்கு.
कितना
பிரதர்
मैगी कितना भैया?
தூரியால். ஸோ இது ரம்ஜான் டைம் அப்படிங்கிறனால நோன்பு முடிச்சுட்டு வரவங்க, ஐ மீன் 6 மணிக்கு பிறகு வந்து சாப்பிட்றவங்களுக்காக இங்கே வந்து பார்த்திங்கன்னா மேகி வச்சுருக்காங்க. அது குனாஃபா. ஆமாம், இல்லை இல்லை குனாஃபா இல்லை, குனாஃபா இல்லை, அது என்னது கேக்கு. ஸோ அதுக்கப்புறம் போண்டா, மிளகா பஜ்ஜி, அப்புறம் வடை இருக்குது, நம்ம ஊர் வடை, பருப்பு வடை. இது வந்து என்னவா திடீர்னு என்ன கூடுறான்? இங்கே இருங்க, சமோசா, வடை, போண்டா, உள்ளி வடை, மிளகா பஜ்ஜி, அப்புறம் இது வாழைக்காய் பஜ்ஜி, அப்புறம் என்னெல்லாம் இருக்குது, சுண்டல் இருக்குது, உள்ளி வடை இருக்குது. பார்த்தீங்களா, இவ்வளோ ஐட்டங்கள் இருக்குங்க. ஆ வாங்கியாச்சு. ஏன்னா இப்போ வந்து இங்கே சாப்பாடெலாம் கிடைக்காது இந்த டைமில். ஏன்னா இது வந்து நோன்பு டைம் பார்த்தீங்களா, 6 மணிக்கு அந்த நோன்பு முடிஞ்ச பிறகு தான், அந்த ப்ரேயர் முடிஞ்ச பிறகு வந்து அந்த ப்ரேயர் பண்ணவங்க வந்து சமோசா இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம் சாப்பிட்டு முடிப்பாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் தான் அவங்க சாப்பிடுவாங்க. அதனால் ஹோட்டலில் எதுவுமே பெருசாக ரெடி பண்ண மாட்டாங்க. ஏன்னா மோஸ்ட்லி இங்கே நிறைய முஸ்லீம்ஸ் தான் இருப்பாங்கன்னொன்னே இதுதான் இங்கே வழக்கம். அதனால் நம்ம இந்த சமோசா ரூம்லேயே மேகி இருந்துச்சுங்க. நான் என்ன நினச்சேன், சரி மேகியை போட்டு கிண்டுறதுக்கு தான் சாப்பாடே செஞ்சிடலாமே அப்படின்னு நினச்சேன். சரி பரவாயில்ல, நைட் அடிச்சு நொறுக்கிடலாம். நைட்டு பீஃப் கிரேவியும், பீஃப் கிரேவி இல்லைன்னா ஒட்டை கிரேவி ஏதாவது சாப்பிட்டு ஜலபல ஜங்கா இருக்கும், ஜலபல ஜங்கு. ஸோ பெட்ரோல் அடிக்கிற வீடியோ காமிக்கணும்னு நினச்சேங்க. அதுக்கு முன்னாடி அது மறந்துருச்சு. இல்லைன்னா உங்களுக்கு காமிக்கணும்னு நினச்சேன். எப்படி பெட்ரோல் போடுறோம், காசு கொடுக்குறோமா, ஏன்னா இங்கே எவ்வளோ பெட்ரோல் போட்டாலும் லிட்டரு லிட்டராக நீங்கள் பெட்ரோல் போட்டாலுமே ரொம்ப ரேட்டு கம்மியாக தான் வரும். இது இப்போ இது 9 லிட்டர் எவ்வளோ போட்டேன்னு நினைக்கேன். 9 லிட்டரோ 10 லிட்டரோ போட்டேன். போட்டதுக்கு சம்திங் எவ்வளோ வந்துச்சு. ஏன்னா ஒரு லிட்ரு வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வந்து 1.95, ஸோ 2 ரியால்னு வச்சுக்கோங்க. அப்போ நான் 9 லிட்டர் போட்டேன். இப்படி தான் இங்கே ரேட் இருக்கும். நம்ம ஊர்லலாம் இப்போ 9 லிட்டர் போட்டேன்னா 10 லிட்டருன்னு கிடக்க வைங்களேன், ஒரு 1300 ரூவா வந்துருக்கும். இல்லை 1200 ரூவா வரும். 10 லிட்ரு போட்டேன்னா, 10 11 லிட்டரு சம்திங் போட்டேன்னா 1300, 1120 ரூபா எவ்வளோ வரும். ஏன்னா 101 ரூபாவில் நம்ம 100 ரூபான்னு கணக்கு வைங்க. அப்போன்னா 10 லிட்டருனா 1000 ரூபா ஆச்சு. இங்கே வந்து அது ரொம்ப கம்மி. 10 லிட்டருக்கு இங்கே ரொம்ப கம்மி தான் வைங்களேன், 20 ரூபா அப்படி வச்சிடும். எப்படி? ஏன்னா இவங்க இங்கேருந்து தான் பெட்ரோல் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க ஸோ இந்தியாவுக்கு. அதனால் import tax, export tax, so இந்த மாதிரி இருக்க எல்லா டேக்ஸையும் மொத்தமாக போட்டு ஜிஎஸ்டி டேக்ஸையும் சேர்த்து போட்டு குருமா மாதிரி ரெடி பண்ணி கடைசியில் அவியெல்லாம் நம்ம கையில் தூக்கி தந்துடுவாங்க. அவியல்னால் யார் நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ எங்கள் தென் மாவட்டத்தில் உள்ளவங்களுக்குலாம் தெரியும் அவியல் அப்படிங்கிறது. அது ஒரு கூட்டுங்க, செம்மையாக இருப்பாப்புல. அவனையும் ரசத்தையும் வச்சு சாப்பிடும்போது அந்த மாதிரி இருக்கும், அந்த மாதிரி. எப்படி அடே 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 அங்கே வரான், போடு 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 போடு, அடே ஊருக்குள்ளே ஓட்டுற மாதிரி ஆயிடுச்சு வர வர. இந்த சார்ஜர் வேற அப்பப்போ திட்டுறோம்.
குமட்டு சில நேரம் ஒர்க் ஆகுது, சில நேரம் ஒர்க் ஆக மாட்டேங்குது. சரி ஓகேங்க, இது எல்லாத்தையும் விட்டுட்டு இனிமேல் உங்களுக்கு நேரம் நான் ஆர்டரை புக் பண்ணிவிட்டு டெலிவரி பண்ணுற வீடியோ கொண்டு போயிடுறேன், சரிங்களா? ஒரு ஆர்டர் எடுத்தாச்சு. வெறும் 8 கிலோமீட்டருக்கு எவ்வளோ தூரம் போக வேண்டியிருக்கு. ஸோ 8 கிலோமீட்டருக்கு எவ்வளோ தூரம் போகணுன்னா 25 நிமிஷம் ஆகுமாமா வெறும் 8 கிலோமீட்டருக்கு. இதை நினச்சாலே கஷ்டமாக இருக்குது. ஏன் அப்படின்னா டிராஃபிக். ஸோ இதுதான் பிரச்சனை. ஸோ க்ளவுஸ் போடணும்.
You are on the best route despite some traffic. You should reach your destination by 5:02 p.m. Take the next right toward Prince Mohammed ibn Salman ibn Abdulaziz Road, Prince Salman Mohammed bin Road, then turn left.
ஸோ இங்கே பாருங்கள், இது ஹேங்கர் ஸ்டேஷன். ஸோ எவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ நம்ம பைக் அண்ணானிக்கா மெக்டொனால்ட்ஸ் 1 ரூபா ஐஸ்கிரீம். இப்போ சாப்பிட போகிறோம். சமோசா வடலாம் வாங்கிட்டு வந்தோமா, அதை சாப்பிட போகிறோம். ஸோ ஃபஸ்ட் ஆர்டரை கொடுத்தாச்சு. ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் ஆர்டரை கொடுத்துருக்கேன். கொடுத்துட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அடுத்த ஆர்டர் தெரிகிறதா? அடுத்த ஆர்டர் வந்துருச்சு, போயிடுச்சு, வந்ததும் போயிடுச்சு. சரிங்க, அடுத்த ஆர்டருக்கு பார்ப்போம். உங்களுக்கு யார் முகத்தில் முழிச்சேன்னு தெரிலங்க. 5 மணிக்கு வந்தோமா. ஸோ 5, ஆமாம், நம்ம 4:30யோ 4 சம்திங் வந்தோம். வந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் 3 ஆர்டர் எடுத்தாச்சு. எல்லாமே லாங் லாங். இங்கே வருங்க, ஆர்டர் தான் இருக்குது, தெரியுதா? வந்துட்டே இருக்கு. ஆனால் இது கொஞ்சம் லாங்கு, கொஞ்சம் கஷ்டம், அதனால் இதை எடுக்கலை. ஸோ இப்போ வரைக்கும் 3 ஆர்டர் முடிச்சிட்டோம். இப்போ டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 6:13 ஆகுது. McDonald's, same McDonald's.